வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்யறேன். என்ன இன்றைய பதிவுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய பொங்கல் பொங்கல் திருநாள் ஜனவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி வருது. இந்த பொங்கல் திருநாளுக்கு என்ன ஒரு ஒரு மகத்துவம், இதுல என்ன ஒரு பெரிய ஒரு இது இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, இது என்ன, இதனால என்ன பெரிய வளர்ச்சிகள் இருக்கு, நன்மைகள் இருக்கு அப்படின்னு கேட்டா நிறைய இருக்கு. இந்த இந்த ஆண்டுல தான் பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் பிறக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் அயனமே மாறுது. தட்சிணாயன புண்ணிய காலம் ஆறு மாத காலம் இருந்து முடிஞ்சிருச்சு. இப்பொழுது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. சரி, இந்த உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய சிறப்பு என்ன, இது ஆரம்பிக்கும் நிலை என்ன, அதனுடைய சிறப்பு என்ன? இந்த உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நிலையில மகர ராசிக்கு அந்த இடத்துக்கு சூரியன் வந்துடுறார். அப்படி வரக்கூடிய அந்த சூரியன் வந்து உத்தராயண புண்ணிய காலம், இந்த காலத்துல தான் மகாபிரபு பீமாச்சாரியார் பீஷ்மாச்சாரியார் அவர் இந்த இந்த படுக்கையில படுத்திருக்கார், அம்பு படுக்கையில படுத்திருக்கார். விடும் பொழுது அந்த அவர் தன்னுடைய கடைசி இந்த இது ஒரு பிராணன் பிரியக்கூடிய அந்த காலகட்டங்களிலே அவர் இந்த தேசத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் நமக்காகவும் விஷ்ணுவனுடைய சகஸ்ர நாமாவளி இதை அருளிய பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அருளப்பட்ட அந்த துதி சோஸ்திரம் இன்று அளவிலேயும் மக்களால் வழிபாட்டு முறையிலும் வழக்கத்திலும் பழக்கத்திலும் வந்து இன்றைய தினம் பாரபட்சம் இல்லாமல் சைவ வைணவ எங்கே இருந்தாலும் சரி, மத்வாச்சாரியருடைய அந்த இதுகளையும் சரி, அவளுடைய பிரார்த்தனைகள் மற்ற இதுகளையும் சரி, எல்லாவிடத்திலும் நீக்கமர பரந்து நிறைந்து அமர்ந்து இது எங்கும் எல்லாராலும் துதிக்கப்பட்டு இந்த சகஸ்ர நாமாவளி, விஷ்ணுவனுடைய சகஸ்ர நாமாவளி, சகஸ்ரநாமம் என்ற இந்த நிலை இந்த தினம் நாம் மக்களால் அனுபவித்து வருகிறோம். இதற்கு மூலாதாரமாக இதனுடைய சிருஷ்டிக்கப்பட்ட இந்த மந்திரத்தை சிருஷ்டிச்சார். ஆயிரத்தி எட்டு நாமாக்களை சொல்லி விஷ்ணுவை வந்து ஜபிச்சார், அவர் பாராட்டினார். அந்த இதுதான் சகஸ்ர நாமாவளியா நமக்கு அருளப்பட்டது, நமக்கு வழங்கப்பட்டது. நாம் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சகஸ்ர நாமாவளியை வாய்ச்சிட்டு இவ்வளவு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வாய்ச்சேன், பன்னெண்டு நாள் வாய்ச்சேன் அப்படின்ற நிலையில ஒரு வேண்டுதல் மற்ற இதுகளை எடுத்துக்கிட்டு செய்த யாருமே தோத்த சரித்திரமே கிடையாது. தோல்வி என்பதற்கு இடமே இருக்காது. சகஸ்ர நாமாவளியை வந்து சங்கல்பம் செஞ்சுட்டு இத்தனை நாள் வாசிக்கிறேன்னு வந்து விஷ்ணுட்ட சொல்லிட்டு இந்த காரியத்தை செய்தால் வேண்டப்பட்டது நிச்சயமாக கிடைக்கும், வேண்டாததும் கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான மந்திரம் இது. அப்படிப்பட்ட மந்திரம், அப்படிப்பட்ட நாமாவளி நமக்கு அருளப்பட்ட ஒரு இதுதான் இந்த உத்தராயண புண்ணிய காலம். இந்த காலத்திலே இந்த பதினைஞ்சாம் தேதி சூரிய பகவான் மகரத்துக்கு வந்துடுறார். அதுக்கு சரித்திர ரீதியா நிறைய இதுகள்லாம் இருக்கு, அது வேற சப்ஜெக்ட். இப்ப நமக்கு இதுல என்ன, நம்ம தமிழர்கள் அனுபவித்து சூரிய பகவானை, இந்த மகர ராசிக்கு வந்திருக்கிற அந்த சூரிய பகவானை வணங்கி ஆராதித்து அவருக்கு பொங்கல் படைத்து, சக்கரை பொங்கலை படைச்சு, கரும்பு மற்ற இது எல்லாத்தையும் வச்சு அவருக்கு நைவேத்தியம் செய்து அந்த சூரிய பகவானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் உழவர்கள் மற்றும் உழவை சார்ந்த நம் தமிழ் மக்கள் சுபிட்சம் அடைவது திண்ணம் என்ற ஒரு அந்த நம்பிக்கை பழக்க வழக்கம் இன்றளவிலும் இருந்து வருகிறது. அதை யாராலும் மாற்றிக்கொள்ள முடியாது, யாராலும் தவிர்க்கவும் முடியாது. பொங்கல் திருநாளை கொண்டாடுவது நிலை என்பது யாராலும் தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த பொங்கல் திருநாள்ல வந்து பொங்கல் பொங்க போறீங்க. காலையில அந்த ஆறு மணி ஏழு மணிக்கு சூரிய உதயம் ஆகி விடுகிறது, மகரத்துக்கு வந்து விடுகிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட, இவர் வரக்கூடிய அந்த காலகட்டத்திலே எந்த ஒரு குறிப்பிட்ட ரொம்ப மிகச்சரியான நேரத்தில் அந்த பொங்கலை வைத்து அந்த பொங்கல் வந்து பொங்கும் அந்த நிலை, அதாவது ஈஸ்ட நோக்கி பொங்கக்கூடியது. ஈஸ்ட் நோக்கி தான் அந்த பொங்கல் வச்சிருப்போம் நம்ம சூரிய பகவானை வணங்கிட்டு. வெஸ்ட நோக்கி பொங்கும், வடக்கு வடக்கு நோக்கி பொங்கும், பொங்கி வழியும் அப்படின்ற நிலை வந்து மக்களிடையே ஏற்படுவதற்கு நாம் இந்த இறைவனை பிரார்த்தித்து செய்தோமேயானால் நம்மளுடைய குடுப்பினையினருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். கிழக்கையும் போகலாம், மேற்கையும் வரலாம், வடக்கையும் வரலாம். தெற்கே வராமல் இருப்பது நல்லது. அது ஒரு நல்ல சகுனத்தை காட்டாது.
இப்படி செய்யக்கூடிய அந்த பொங்கலை பொங்க விடும் அந்த நேரம் பதினைஞ்சாம் தேதி. எந்த நேரத்துல இந்த பொங்கலை வச்சு பொங்க விட்டா நல்லது, சுபிட்சம், குடும்பத்துக்கு சுபிட்சம் என்பதை தாண்டி இந்த நாட்டிற்கே நல்லது என்ற ஒரு நிலையினை நான் இங்கு அறிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவையே பதிவு செய்கிறேன். ஏன் இந்த நாட்டுக்கே, அதை நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு சுபிட்சம் ஏற்படணும், தமிழ்நாடு வளமாக இருக்க வேண்டும், நம் மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு ஏன் அதை சொல்றோம் அப்படின்னு கேட்டால், நம்ம வீடு நல்லா இருந்ததுன்னா தெரு நல்லா இருக்கும், தெரு நல்லா இருந்தா அந்த ஊர் நல்லா இருக்கும், இந்த ஊர் நல்லா இருந்துச்சுன்னா இந்த நாடே நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பான வைபவத்தை தமிழ் மக்கள் வந்து எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி பொங்க விடணும்ன்றத இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசியில சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நான் அடியேன் குறித்து வைத்த அந்த ஒரு லக்னஸ்படம் பண்ணி அந்த குறிக்கப்பட்ட அந்த நேரமாகப்பட்டது எந்த அளவிலே எந்தெந்த நிலைக்கு சிறப்பான பலனை தருகிறது என்பதை இங்கு பார்ப்போம். லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னமா வரும். கும்ப லக்னத்துல லக்னம் அமர்ந்த புள்ளி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திர சாரம் மூன்றாம் பாதத்திலேயே அமர்றார். ராகு தன்னுடைய நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். இருவரும் ஒரே நட்சத்திர சாரத்தில் அமரவில்லை. அந்த மாதிரி ஒரு நேரமா தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தை எடுத்திருக்கோம் நம்ம. அவர் நான்காம் பாதத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். அப்ப இவர் போய் இந்த லக்னத்தை டிஸ்டர்ப் பண்றார் பண்றாரா அப்படின்னா பண்ண முடியாது. இவர் வேற பாதம், அவர் வேற பாதம். அப்ப லக்னம் சிறப்படைகிறது. அடுத்தபடியா லக்னம் வேற எந்த விதத்துல சிறப்படையலாம்? இதே லக்னம் தான் நவாம்சத்துக்கும். அப்ப நவாம்சமும் இதே லக்னத்தை கொண்டால் வர்க்கோத்தம லக்னம்னு பேர். வர்க்கோத்தம லக்னம் கொண்ட ஒரு நிலை என்பது மிக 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 சிறப்பான ஒரு ஒரு அற்புதமான நேரம். லக்ன வர்க்கோத்தமம் என்பது மிக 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 சிறப்பு. அதிலும் ராகுவுடைய சம்பந்தம் இல்லாமல் ராகுவுடைய நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கிறாரே ஒழிய அவர் வந்து இது பண்ணல. இரண்டாவதாக குருவனுடைய பார்வை மிக அற்புதமாக இந்த லக்னத்திற்கும் நாம் குறித்து வைத்திருக்கிற குறித்து கொடுத்திருக்கிற இந்த லக்னத்திற்கும் இந்த ராகு பகவானுக்குமே கிடைக்குது. குருவனுடைய பார்வை அற்புதமா கிடைக்குது. சரி, இப்ப சூரியனை பிரதானமாக கொண்ட நிகழ்ச்சி இல்லையா அது? அப்ப இந்த லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்காரே சார் சூரிய பகவான், சூரியன் மறைஞ்சு விட்டாரே, ஏழுக்குடையவன் பன்னெண்டுல மறைஞ்சா அது சிறப்பில்லையே. நீங்கள் கேட்பது சரியான கேள்விதான்.
இதுக்கு நம்ம பதில் சொல்லியே தீரணும். அவர் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறாரே ஒழிய அவர் இயக்கக்கூடிய பாவம் பதினொன்று. யாரா இருக்காங்க அந்த பதினோராம் பாவத்துல? சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனே குடைய வச்சிருக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா பின்னோக்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பதினோராம் பாவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல, ஒரிஜினலா பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பதினோராம் பாவத்திலேயே புதனும் செவ்வாயும் இயங்குகிறார்கள். புதனும் செவ்வாயும் அங்கே இயங்குகிறார்கள். அப்ப என்ன, இந்த லக்கணத்திற்கு ஐந்து எட்டுக்குடையவன் குருவனுடைய பார்வையை பெற்று விடுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் அட்டமாதிபதியும் கெடுதலை கொடுக்கக்கூடிய அஷ்டமாதிபதி குண குணத்தை கொண்ட அந்த புதன் பகவானை குரு பகவான் அற்புதமாக பார்த்து விடுகிறார். அடுத்தபடியாக செவ்வாய். அப்ப செவ்வாய்னா என்ன? இந்த நாட்டிற்கு, வீட்டிற்கு, நமக்கு, சுய ஜாதகத்திற்கு எல்லாத்துக்குமே மூணு பத்து குடையவன் வந்தான். தொழில்காரகனே அவன் தான். அந்த தொழில்காரகனாகிய அந்த செவ்வாய், ஊக்கம் கொடுக்கக்கூடிய செவ்வாயை குரு மிக மிக அற்புதமாக பார்க்கிறார். இரண்டு பார்வை கிடைச்சு போச்சா? அற்புதமா கிடைச்சு போச்சு பாருங்க. சரி, சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரே நட்சத்திர பாகையில ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்காங்க. அப்ப சுக்கிரன் வந்து அஸ்தங்க தோஷத்தை அடைகிறார். என்ன சார் இது, நல்லா சொல்லிட்டு வந்தீங்க. நாலு ஒன்பது கூடியவன் வந்து நாலு சுகஸ்தானாதிபதி பாக்யாதிபதி அஸ்தங்கம் ஆகலாமா அப்படின்னு கேட்டா அதான் அற்புதமான நேரம் என்பது. நாலு ஒன்பது கூடிய அந்த சுக்கிர பகவான் சூரியனிடம் அஸ்தங்கமாகும் பொழுது அவருடைய தோஷம் எவ்வாறு நிவர்த்தி செய்யப்படுகிறது என்றால், வர்க்கோத்தம வர்க்கோத்தமம் அடைந்த சூரியனும் சுக்கிரனும் நவாம்சத்திலே இவர் இருக்கும் இடத்திலே இருக்கிறார். வர்க்கோத்தமம் அதே மகரத்துல தான் இருக்கார். லக்னமும் வர்க்கோத்தமம், சூரியன் சுக்கிரனும் வர்க்கோத்தமம். இவ்வாறு இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை பாருங்க. அடுத்தபடியாக புதனும் செவ்வாயும் அதுவும் வர்க்கோத்தமம். அப்ப எது எது வர்க்கோத்தமம் அடைந்த கிரகங்கள்? புதனும் செவ்வாயும் சூரியனும் சுக்கிரனும். இப்படி நான்கு கிரகங்கள் அற்புதமான முறையிலே வர்க்கோத்தமம் அடைந்து விட்ட காரணத்தினாலே, இந்த வர்க்கோத்தமம் அடைந்த கால காரணத்தினாலே சுக்கிரன் வந்து தன்னுடைய அஸ்தங்க தோஷத்திலிருந்து விடுபடுகிறார். அற்புதமா விடுபட்டுறார். அப்ப பாக்கியம் கிடைக்குமா? பெண்களால் பாக்கியம், பெண்கள் தொடர்புடைய பாக்கியம், பெண்களுக்கு பாக்கியம்.
அந்த சுக்கிரன் சார்ந்த தொழில்களில் அடையக்கூடிய வெற்றி, புதன் சார்ந்த தொழில்களில் அடையக்கூடிய வெற்றி, செவ்வாய் சார்ந்த தொழில்களில் அடையக்கூடிய வெற்றி, சூரியன் எல்லாத்துக்கும் மேல சூரியன். அப்ப சூரியனுக்கு வந்து அவன் பன்னெண்டாம் இடத்தில் இல்ல, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப அவர் வர்க்கோத்தமம் அடைகிறார். அப்ப ஒரு ஸ்திரமான திடமான வலிமை பொருந்திய அற்புதமான நம்மை காக்கும் ஒரு அரசன் இந்த நாட்டை ஆளப்போகிறான், ஆள வைக்க முடியும் என்பதை இந்த லக்னம் உறுதி செய்கிறது. எனவே இந்த அடியேன் குறித்து கொடுக்கக்கூடிய இந்த நேரத்திலே தமிழ்நாட்டில் உன்னுடைய மக்கள் தொகை மக்கள் தொகையினுடைய தமிழர்களுடைய மக்கள் தொகையினுடைய ஜனத்தொகையில ஓட்டு போடுற மாதிரி தான். இப்ப வந்து ஒரு எண்பது பர்சன்ட் பேருக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா எண்பது பர்சன்ட் பேர் ஓட்டும் போய் போட்டு நம்ம அரசனை தேர்ந்தெடுக்கிறோமா? இல்ல. அதுல ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் எண்பது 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 பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கு. அதுல எழுபது பர்சன்ட் ஓட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் பர்சன்ட் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் அறுபது பர்சன்ட் இதுதான் ஓட்டு ஓட்டு பதிவே ஆகுது. இப்ப பாக்கி பேர் ஓட்டு போடுறதில்லை. அதே போல அது என் குறித்து கொடுத்த இந்த நேரத்திலே விருப்பம் விருப்பம் அறிந்து செய்யலாம், விருப்பம் இல்லாமலும் சில பேர் விடலாம். அது நீங்க குறிச்சு கொடுத்த நேரத்தில் நான் செய்யணும்னு அவசியம் இல்லையே, நான் வந்து வேற ஏதோ நேரத்தில் தான் செய்வேன் அப்படின்ற பிடிவாத குணம் படைத்தவர்களும் இருப்பார்கள். அவர்கள் இருந்து விட்டு போகட்டும். எப்படி ஓட்டடிக்க விரும்பவில்லை, ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்னன்னு சொல்லி நான் ஓட்டுக்கு போற போகல, யார் தான் ஆண்டால் எனக்கு யார் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மை ஆளும் அரசனை பற்றி நம் நாட்டை பற்றி கவலை இல்லாதவர்கள் ஓட்டு போடாமல் விடுவார்கள். அதே போலதான் இந்த கருத்தினை இந்த நாம் கொடுக்கக்கூடிய இந்த உபாயத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். இருந்து விட்டு போகட்டும். தமிழ்நாடுடைய தமிழர்களுடைய ஜனத்தொகையில ஐம்பது சதவீதம் பேர் எப்படி ஓட்டு மாதிரியே தான், அதே கால்குலேஷன் தான், ஐம்பது டு ஐம்பத்தி ஆறு சதவீதம் இந்த அடியை குறித்து கொடுத்திருக்கிற இந்த நேரத்திலே பொங்கலை பொங்க விட்டால் இதெல்லாம் சுபிட்சம் அடைகிறது. சூரியன் சுபிட்சம் அடைகிறார், சுக்கிரன் சுபிட்சம் அடைகிறார், புதன் சுபிட்சம் அடைகிறார், செவ்வாய் சுபிட்சம் அடைகிறார், லக்னமும் சுபிட்சம் அடைகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக சந்திரனுக்கும் அது கிடைக்கிறது. குருவுடைய பார்வை சந்திரனுக்கும் கிடைக்கிறது. இந்த நேரத்துல சந்திரனுக்கும் கிடைக்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான அமைப்பு பாருங்க. இதை அந்த கால்குலேஷன் பண்ணி அதை கரெக்டா கொண்டு போய் அந்த லக்னத்துல வச்சு அந்த நேரத்துல வச்சு குறிப்பா குறிப்பிட்டு சொல்ல முடியாத அந்த நேரத்திலே அந்த பொங்கலை பொங்க வைக்கும் பொழுது நிச்சயமாக உறுதியாக திடமாக நம்பலாம், நம் தமிழகம் எதிர்கொள்ளப் போகிற இந்த தேர்தலில் ஒரு வலுவான திடமான வலிமை பொருந்திய ஒரு எதேச்சையா சுயமா முடிவெடுக்கக்கூடிய, தன் காலிலேயே நின்று திடமான சிந்தனைகளோடு திடமா முடிவெடுத்து நல்ல ஆட்சி அமையக்கூடிய ஒரு அரசனை நாம் அடைவோம் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். எனவே நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இதை செஞ்சு முடிச்சிடணும். அடுத்தபடி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் போனோம்னா ஏப்ரல் போனோம்னா அதுக்கான காரியங்களை மக்களுடைய மனோபலங்கள் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இதுகளில் நம்ம ஓட்டளிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு அரசன் வருவான். அவன் திடமான சிந்தனையோடு வருவான், திடமான அரசனாக இருப்பான், வலிமையான அரசனாக இருப்பான். வலிமை பொருந்திய அரசனும் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தன்னம் கொண்ட அரசன் வரும்பொழுது நிச்சயம் தமிழகம் ஒளி பெறும், மிளரும், பிரகாசமாக இருக்கும். மக்கள் அனைவரும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று இந்த பொங்கல் பொங்கல் திருநாளிலே வரக்கூடிய இந்த ஜனவரி இருபத்தி ஆறு பதினைஞ்சாம் தேதி காலையில எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க சார், எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, என்ன டைமே சொல்லலையே. அதுதானே எங்களுக்கு வேணும், அதுதானே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா முதலே நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுங்க, நீங்க அவங்க எல்லாம் போயிடுவாங்க. என்ன எதுக்காக செய்யறோம், ஏன் செய்யறோம், கிரகங்களுடைய சேர்க்கை என்னென்ன இருக்கு, என்ன ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுதுன்றத கடைசியில் தானே சொல்லணும். ஒரு படம் போடுறான், படம் எடுக்கிறான், படத்தினுடைய கிளைமேக்ஸ் இருக்குன்னு வச்சிருக்காங்க, அந்த கிளைமேக்ஸ் தான் அது. அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் காலையிலே ஒன்பது இருபத்தி நாலு நைன் டுவெண்ட்டி ஃபோர் இந்த பொங்கல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உபகரணங்களை, அடுப்பு தீயூட்டும் உபகரணங்களை கிராமங்கள்ல இருந்தெல்லாம் அடுப்பு ஊட்டி செய்வாங்க. இங்க வந்து நகரங்கள்ல வந்து கேஸ் அடுப்புலேயே செய்வாங்க. செய்யும் பொழுது இந்த பொங்கல் பொங்கக்கூடிய அந்த பொங்கல் அவர்களுடைய குடும்ப குடும்பத்தினுடைய இது வந்து பிரகாசம் அடைவதற்கான உபாயங்களை அடைவதற்கும் இந்த நாடு செழிப்பாக இருப்பதற்கும் இந்த சூரிய பகவானை வேண்டி அதை பொங்க விடும் பொழுது அது ஈஸ்ட்லயோ இல்லை வெஸ்ட்லயோ இல்லை நார்த்லயோ அது அந்த பொங்கலாது நிச்சயமாக இந்த நேரத்தில் பொங்கும் பொழுது அது நல்ல காரியத்தை தான் செய்யும், அது ஒரு சந்தேகமே கிடையாது. அதனால தமிழர்களாகிய நாம், தமிழ்நாட்டில் உள்ள நாம் ஒரு ஐம்பது சதவீதத்தினராவது அட்லீஸ்ட் இதை கொஞ்சம் இந்த நேரத்தை கொஞ்சம் கடைபிடிச்சு நம்ம செஞ்சோம் சொன்னா நிச்சயமாக நம்மை ஆளக்கூடிய ஐந்து ஆண்டுகள் ஆளக்கூடிய ஒரு அரசு திடமான வலுவான வலிமையான அரசு அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அது நம்ம கையில தான் இருக்குது சூக்ஷமம். எல்லாரும் ஒரே நேரத்தில் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி அந்த சூரிய பகவானை வணங்கும் பொழுது நிச்சயமாக அந்த சூரியன் பிரகாசமாக ஒளிவிட்டு நம்ம இதிலிருந்து வெளிச்சம் தரும், நம் நோய்களை நீக்கும், நம்மளுடைய பண கஷ்டங்களை போக்கும், எல்லா வகையிலையும் எல்லா கிரகம், அந்த சந்திரன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், இவ்வளவு கிரகங்கள் இவ்வளவு அற்புதமா இருக்கிறதுனால இவ்வளவு கிரகங்களின் மூலம் கரகத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையாக நாம் அடைவோம் என்பதில் எல்லளவும் நமக்கு சந்தேகம் வேண்டாம். நிச்சயமாக நாம் வாழ்வு ஒளி பெறும், சிறப்பு பெறும் என்ற சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த ஜனவரி பதினைஞ்சாம் தேதி இருபத்தி ஆறு ஜனவரி, அதாவது ஜனவரி பதினைஞ்சு இருபத்தி ஆறினுடைய பொங்கல் பதிவினை, பொங்கல் எப்படி இடணும், எத்தனை மணிக்கு அந்த பொங்கல் பொங்கணும்ன்ற நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.